Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin sweets.
Vellore மாவட்டம் கிறிஸ்டியான்பேட்டையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வரும் நிலையில் ஆட்டோ ஒன்று நிற்காமல் சென்றதால் போலீசார் விரட்டிச் சென்று பிடித்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜி வழங்கிட கேட்கலாம். பாலாஜி வணக்கம். தற்போதைய களச்சூழல் அங்கு எப்படி நிலவுகிறது, உங்களுடைய தகவல்?
வணக்கம். வேலூர் மாவட்டம் காட்பாடி உள்ளிட்ட ஐந்து இடங்களில் அமலாக்கத்துறையினர் காலை முதலே சோதனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கிறிஸ்டியான்பேட்டை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரி முன்பாக சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோவை போலீசார் திடீரென வழிமறித்து சோதனை செய்ய முயற்சித்தனர். ஆனால் ஆட்டோ நிற்காமல் சென்றதால் சினிமா படப்பாணியில் போல் சாலையில் ஓடிய ஆட்டோவை சில போலீசார் துரத்தி சென்றும் ஆட்டோவில் ஏறியும் மடக்கி பிடித்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதனையடுத்து நிற்காமல் ஆட்டோ ஓட்டுநரை கீழே இறக்கி விசாரணையை அவரை காட்பாடி காவல் நிலையம் அழைத்துச் சென்றுள்ளனர். விசாரணையில் அவர் காட்பாடி அருகே உள்ள வன்றந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அவருடன் சேர்ந்து மூன்று நண்பர்கள் ஆந்திரா பகுதிக்கு மது குடிக்க சென்று விட்டு மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருந்ததாகவும், இதனால் கிறிஸ்டியன்பேட்டையில் அமைந்துள்ள சுங்க சோதனை சாவடியில் போலீசார் வழிமறித்த போது அவர்கள் நிற்காமல் அங்கிருந்து போலீசார் பிடித்தால் வழக்கு பதிவு செய்வார்கள் என்ற கோணத்தில் அவர்கள் நிற்காமல் அங்கிருந்து தப்பிக்க முயற்சித்ததாகவும், இதனால் போலீசார் மடக்கி பிடித்தது மடக்கி பிடித்து அவரிடம் போதிய விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவர் வந்து தொடர்ந்து ஏதாவது குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொறியியல் கல்லூரி முன்பாக அமலாக்கத்துறையினர் பொறியியல் கல்லூரியில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது கல்லூரி வளாகத்தின் முன்பாக போலீசார் ஆட்டோவை துரத்தி சென்று மடக்கி பிடித்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin sweets.